நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களிலே பத்தாவது நட்சத்திரமாக இடத்தை பிடிப்பது மகம். சிம்ம ராசி நூற்றி இருபது பாகையிலிருந்து நூற்றி முப்பத்தி மூணு புள்ளி இருபது பாகை வரைக்கும் நாலு பாதம். கேது அதிபதியாக உடையது. இது ஒரு பெண் நட்சத்திரம். இந்த மக நட்சத்திரத்துக்கான எழுத்துக்கள், பேருக்கூடிய எழுத்துக்கள் அப்படின்னா மா, மீ, மூ, மே. இந்த மலர்வண்ணன், மிருதுளா, முகேஷ், மெய்மொழி. தொடர் எழுத்துங்கிறது மா, மீ, மூ. மா சுதன், மீ அப்படின்னா மீகாமன் அப்படின்னு வர மீ. மகம் ஜெகம் ஆளுமா, மகத்தில் மங்கை பூரத்தில் புருஷன், இப்படி பழமொழிகள் உண்டுது. மகம் என்றால் ஜெகம் என்றால் உலகம். எனக்கு என் குடும்பம் என் பிள்ளைங்க தான் முக்கியம் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார்னா எனக்கு ஆஃபீஸ் தான் உலகம் அப்படிம்பாங்க. ஆஃபீஸ் தான் உலகம். எதில் அவர் முழு கவனத்தையும் செலுத்தி மற்ற விஷயங்களை வந்து புறந்தள்ளுறாரோ அதைத்தான் உலகம் அப்படின்னு சொல்லலாம். அம்மையப்பன் தான் உலகம் அப்படின்னு சொல்லி விநாயகர் வந்து ஒரு மாங்கனிக்காக சுற்றி வந்திருப்பார். அதனால் எ ஒருவருக்கு எதில் பற்றும் ஆர்வம் ஏற்பட்டு அதில் மூழ்கிறார்களோ அதுதான் அவங்க உலகம் அப்படின்னு சொல்கிறது. எனக்கு கணவர் தான் உலகம், எனக்கு மனைவி தான் உலகம் அப்படின்னு சொல்கிறது. மகன் நட்சத்திரக்காரங்க எதுக்கும் ஆசைப்பட மாட்டாங்க. ஆசைப்பட்டால் அதை அடையாமல் விடமாட்டான். கட்டாயத்தின் பேரில் ஒன்றை திணிச்சாலும் அதை விருப்பமே இல்லாமல் ஒரு வேலையில் இறங்கினாலும் அதை கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு அதில் வந்து தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருவாங்க. ஏன்னா சிம்ம ராசி அப்படின்னு சொல்கிறதால அதிகாரம் பண்ணி வாழக்கூடியவர்கள். மகன் நட்சத்திரத்தில் பிறந்த முக்கியமான ஆள் வந்து சீதா லட்சுமி, சீதா தேவி, ராமச்சந்திரமூர்த்தி, சீதா அம்மையார், எப்படி வேணாலும் சொல்லலாம். அவங்க வந்து ராசி அப்படிங்கிற கட்டமே ராமன் சீதா அப்படின்னு சொல்லக்கூடியது தான் ராசி அப்படின்னு உருவானதாக சொல்லப்படுகிறது. கணவர் ராமனே உலகம்னு வாழ்ந்தாங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா விஜயன் எனக்கூடிய அர்ஜுனன். அர்ஜுனன் தன் இலக்கில் மட்டும் குறியாவே இருப்பான். குருட்சேத்திர போரில் போர் செய்ய தயங்கிட்டான். ஏன்னா அவன் குடும்பம் தான் உலகம்னு வாழ்ந்தான். அப்போ கிருஷ்ணர் வந்து அவருக்கு டேனப் பண்ணி அதை வந்து ரெடி பண்ணியிருப்பார். இன்னொருத்தர் யம தர்மராஜன். வந்தவரெல்லாம் தங்கிவிட்டால் இந்த உலகம் தாங்காது, எனவே மரணம் என்றும் மகா விடுதலையை மனித உயிர்களுக்கு கொடுத்துட்டு இருந்தார். அது அவருக்கு கொஞ்சம் சங்கடமாக தான் இருந்தது. சிவபெருமான் சொல்லிடுவார், இது உன் கடமை, இந்த பாசக்கயிறு தான் உன் கடமை, மற்றதை நான் பார்த்துக்கிறேன் பேர்.
சீதை வந்து லட்சுமணனுக்கு போட்ட கோட்டை தாண்டினதுனால ராமாயணம் உருவாயிற்று. அர்ஜுனன் போரில் தயக்கம் காட்டினதால சீ கீதை பகவத்கீதை கிடைத்தது. யம தர்மராஜன் தயங்கியதால் பாசக்கயிறு கிடைத்தது. மோட்சமெனும் பெரு விடுதலைக்கு ஆரம்ப புள்ளி யமதர்மனுடைய பாசக்கயிறு. இன்னொருத்தர் சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் தேவதையாக கொண்டது மக நட்சத்திரம். சுக்கிரன் வந்து அசுரகுலத்துக்கு குரு. அதனால இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் சஞ்சீவி ரகசியத்தை கண்டுபிடிச்சிட்டு வந்துடுவார் சுக்கிரன். மக நட்சத்திரக்காரருக்கு உடல் நலம் அப்பப்போ பாதிக்கப்படும், உடனே ரெடி ஆயிடுவாங்க. ஓவர் கான்ஃபிடென்ட் உடம்புக்கு ஆகாது அப்படிங்கிறத மக நட்சத்திரக்காரங்க தெரிஞ்சுக்கணும். பொருளாதார பிரச்சனை இருக்காது. ஏன்னா சுக்கிரன் தான் மக நட்சத்திரத்துக்கான தேவதை அப்படிங்கிறதுனால பண பணம் எப்பவுமே இருக்கும், ஆனால் இல்லைன்னு சொல்லுவாங்க. அசையும் அசையா சொத்துக்கள் அவங்களுக்கு உண்டு. வானில் வானத்தில் பார்க்கும்போது இது ஒரு கிரீடம் மாதிரி தெரியும். இந்த நட்சத்திர கூட்டமைப்பு ஒரு ஏர் கலப்பை போல அவங்களுக்கு தெரியும். நம்ம எல்லாரும் மதிக்கப்படணும், எல்லாராலும் புகழ்பட வேணும்னு நினைப்பாங்க. அலட்சிய குணம் இருக்கும். தூங்கு மூஞ்சியாக இருப்பாங்க. தூங்கு மூஞ்சி கொஞ்சம் திமிர் பேசுறது, லாடு லபக்தாஸாக இருப்பாங்க. கடும் உழைப்பாளி, உழைக்கிறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. எடுத்துக்கொண்ட வேலையை தவிர வேற எதுலையும் கவனம் கிடையாது. லட்சியவாதி, புடிவாதக்காரர், தனக்கு மட்டும் எல்லாம் தெரியுங்கிற அகந்தை, ஆணவம், அறிவு எல்லாம் உண்டு. எப்பவும் எந்த சூழ்நிலையும் யார்ட்டையும் உதவி கேட்க தயங்க மாட்டாங்க. சூழ்நிலை காரணமாக வாழ்க்கையிலே தோற்றாலும் கஷ்டப்பட்டாலும் நஷ்டப்பட்டாலும் வாழ்க்கையில் தோற்றாலும் சொந்த முயற்சியில் எப்படியாவது முன்னேறிடுவாங்க. பயங்கரமாக படிக்கக்கூடிய திறமை உண்டு. ஆனால் மூடு வந்தால் படிப்பாங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. ஆனால் கொஞ்சம் மறதியும் உண்டு. கற்பூர மூளையும் உண்டு, மறதியும் உண்டு. அச்ச உணர்வு கிடையாது. பயம் அப்படிங்கிறது அவங்களுடைய இதில் கிடையாது. அவங்களுக்கு பரணி பூரம் பூராட நட்சத்திரம் எல்லாத்துலேயுமே யோகம் கொடுக்கக்கூடியது. பரணி பூரம் பூராடம். பாகு பிரிவினையில் நியாயமாக பங்கு கிடைக்க உதவக்கூடிய நட்சத்திரம் ரோகிணி, அஸ்தம், திருவோணம். பத்திரப்பதிவு, ட்ரெஸ்ஸு வாங்கிறது, ஒப்பந்தங்கள் போடுறது, இதெல்லாம் சந்திர நட்சத்திரங்களில் பண்ணணும். சுபகாரியங்களும் சொல்லலாம். மனைவியும் அதில் வந்தால் சிறப்பாக இருக்கும். கடன் அடைக்க, எதிரிகளை மீட்க, மருந்து சாப்பிட, கோயிலுக்கு போக திருவாதிர சுவாதி சதயம் இந்த நட்சத்திரங்கள்.
உன்னதமான யோகங்கள் கிடைக்க, நன்மைகள் தொடர்ந்து கிடைக்க, பேச்சுவார்த்தை நடத்த பூசம் அனுசம் உத்திரட்டாதி. மனைவி இதில் அமைஞ்சா பரவாயில்லாமல் இருக்கும். பயணங்கள் மேற்கொள்ள, வெளிநாடு போகிறதுக்கு, சுப விசேஷம் நடத்துறதுக்கு ஆயில்யம் கேட்ட ரேவதி. வீடு கட்டுறது, சொத்து பதியது, கடன் அடைக்கிறது, இது வந்து நமக்கு வந்து ஆயில்யம் கேட்ட ரேவதியில் பண்ணலாம். மோசமான நாட்கள் எதுவுமே பண்ணக்கூடியது எதுனா அப்படின்னா கார்த்திகை உத்திர உத்திராடம். ஜென்ம நட்சத்திரங்களில் அவங்க எதுவும் பண்ணக்கூடாது. கார்த்திகை உத்திரம் வந்து சூரியன் நட்சத்திரம். கார்த்திகை உத்திர உத்திராடம் சூரியனுடைய நட்சத்திரங்களில் எது பண்ணாலும் அம்பேல் தான், துரோகங்கள் வரும். குலதெய்வ வழிபாடு செய்ய, தத்தெடுக்க, தொழில் வியாபார பேச்சுவார்த்தை செய்ய செவ்வாய் நட்சத்திரங்கள் சிறப்பாக இவர்களுக்கு அமையும். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் விழலுக்கு இறைத்த நீராக போகலாம். சில உழைப்புகள், நண்பர்கள், வாழ்க்கை துணை வந்து அதில் உதவி இல்லாமல் இருக்கலாம். புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி இதில் பண்ணால் அந்த மாதிரி போய் முடியும். ஏன்னா அது வந்து பூனை, இது எலி. மகம் வந்து எலி, ஆண் எலி. இவங்களுக்கு அந்த மாதிரி வாழ்க்கை துணை அமைந்தால் வாழ்க்கையே ரணகலம்தான். எந்த பிரச்சனை வந்தாலும் அதுலேருந்து நேக்காக தப்பிச்சிருவாங்க. எந்த வேலை கொடுத்தாலும் கச்சிதமாக முடிக்க ட்ரை பண்ணுவாங்க. கொஞ்சம் லேட்டாக இருப்பாங்க. டிசிப்ளின் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. டிசிப்ளின் இல்லாதவங்கள பக்கத்தில் சேர்க்க மாட்டாங்க. லைட் கலர் ட்ரெஸ் போடுவாங்க. அதிகாரம் உண்டு, முன்கோபம் உண்டு. கண்டிக்கவும் செய்வாங்க, தண்டிக்கவும் செய்வாங்க. பொருள் இருக்கு இருக்கிற இடத்துல இருக்கணும், தட்டு டம்ளர் எல்லாம். இல்லைன்னா ருத்ர தாண்டம் ஆடுவாங்க. சரியில்லாத கேட்க மாட்டாங்க. ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. துரோகிகளுக்கு மன்னிப்பு தரமாட்டாங்க. விஜயகாந்த் சொல்கிற மாதிரி என் வாழ்க்கையில் பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்பு. நம்பி கெட்டவர் யாரும் இல்லை, நம்பாமல் கெட்டவர்களும் உண்டு. இவங்க கவர்மெண்ட் வேலையில் இருப்பாங்க. நிர்வாகம் செய்யக்கூடிய பதவி, உயர் பதவி, காவல்துறை, இராணுவம், அறுவை சிகிச்சை நிபுணர், கட்டுமான கம்பெனியில் வல்லுநர், நீதிமன்றங்களில் இருப்பாங்க, நிறுவனங்களில் குழு தலைவர், பரம்பரை தொழில் நிறுவனம், தங்கும் விடுதி, திருமண மண்டபம், வாடகை வருவாய்கள் வரும், பிள்ளைகளால் வருமானம், செங்கச்சூளை, மரத்தொழில், மண் மற்றும் மணல் வியாபாரம், கிரானைட்டு மார்பிள் தொழில், அதில் கான்ட்ராக்டு, உயரமான கட்டடம் கட்டுறது, மது ஆலை, தோல் நிறுவனம், உணவு தொழில் ரொம்ப கட்டுப்படும். கோபத்தை கட்டுப்படுத்தினாலே ஜெயிச்சிடலாம். இவங்களுடைய மக நட்சத்திரத்துக்கு ஃபேமஸே கோபம்தான்.
கோபம்தான். அந்த கோபத்தை கட்டுப்படுத்திட்டா ஜெயிக்கலாம். இல்லாட்டா கோபத்தை கொஞ்சம் கம்மியாக விடணும். காரமான உணவு சாப்பிடுவாங்க, அது வந்து உடல் நலத்தில் பிரச்சனை இருக்கும். மிளகா பொடி, எண்ணெய், உப்பு சேர்ந்து சாப்பிடுவாங்க. பார்க்கவே பயங்கரமாக இருக்கும். அசால்ட்டாக சாப்பிடுவாங்க. இதயம், முதுகு, இடுப்பின் மேல் பகுதி, இந்த பகுதிகள் வந்து மக நட்சத்திரத்தை குறிக்கிறது. அதனால் இதயம் வர்றதுனால இதய நோய், இரத்த அழுத்தம், பின் மண்டை வலி, முதுகெலும்பு தேய்மானம், தலைவலி, காய்ச்சல், மூலம், இந்த நோய்களால் அடிக்கடி அவஸ்தைப்படக்கூடிய சூழ்நிலையாகும். அதீத உஷ்ணமான உடல், குளிர்ச்சியான உணவுகளை அதிகம் சேர்த்துக்கணும். பித்த நாடி அப்படின்னு சொல்கிறது, பித்தம் உடம்புல சேரக்கூடாது. தேநீர் பிரியறிவுங்க, தேநீர் அதிகம் குடிக்கக்கூடாது. உடல் நலத்தில் அலட்சியமாக இருப்பாங்க. உடையில் மட்டும் சுத்தத்தை காமிப்பாங்க. வீடு சுத்தமாக இருக்கணும்பாங்க. ஜோதிடத்தில் ஏதாவது அவங்க வந்து தாய் தந்தை, தாய் இல்லாத பெண், இல்லை தந்தை இல்லாத பெண், இல்லை ஜாதி மாறி, இல்லை பொண்ணுக்கு அப்பா ஒரு காஸ்ட்டு அம்மா ஒரு காஸ்ட்டு திருமணம் பண்ணுவது யோகத்தை தரும். இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ணுவது நல்லது. கேதுவால் ஆளப்படுறதுனால சூரியன் கேது அப்படிங்கும்போது சூரியனும் கேதுவும், சூரியனை கேது மறைக்கும், கிரகண தோஷம் அப்படிங்கிறது. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கவர்ச்சியாக இருப்பாங்க, ஆற்றல் ஆளுமை கொண்டவர்கள். தங்கள் தொழில் முயற்சியிலே நம்பிக்கையுடன் லட்சியத்துன்னு இருப்பாங்க. தலைமை பதவிக்கு தகுதி, ஆனால் ஆணவம், பெருமை, தற்பெருமை இதை கட்டுப்படுத்தணும். மக நட்சத்திரத்திலே செவ்வாய் இருந்தால், செவ்வாய் அந்த சந்திரன் கூட மக நட்சத்திரத்திலே இருந்தால் அவர்கள் வந்து மிலிட்டரி போலீஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. வேலையில் டெரர், ஆக்கிரமிப்பு, ஒரு இதை ஆக்கிரமிக்கக்கூடியவர்கள். ஆற்றலை நேர்ம நேர்மறையாக செயல்படுத்தணும், அதாவது எதிர்மறையாக செயல்படுத்தக்கூடாது. இந்த பக்கம் பார்த்தா மிதவாதி, அந்த பக்கம் பார்த்தா தீவிரவாதியாக மாறிடுவாங்க. மக நட்சத்திரத்திலே குரு, மக நட்சத்திரத்தில் குரு இருந்தால் பாரம்பரிய பேர் இருக்கும், காதல் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பும் உண்டு. தொண்டு நிறுவனங்கள்லாம் நடத்துவாங்க. மக நட்சத்திரத்திலே சுக்கிரன் இருந்தால் ஃபேஷன், அழகு, டிசைனிங், டெக்ஸ்டைலு இதில் இருப்பாங்க. பாராட்டப்பட வேணுங்கிற ஏக்கம் இருக்கும். மக நட்சத்திரத்திலே ராகு இருந்தால் வெற்றியை அடைய வெற்றியை அடையணும்னு ஃப்ராடு வேலையெல்லாம் பண்ணுவாங்க. ஸ்கின் ப்ராப்ளம்லாம் வரும். ஈகோ ஈகோ பொறாமை, போட்டி இதெல்லாம் இருக்கும். மக நட்சத்திரத்தில் கேது, கேது நட்சத்திரத்தில் கேது ஆன்மீகவாதியாக இருப்பாங்க. தியானம், யோகா இந்த மாதிரி அமைப்பில் வந்து இருப்பாங்க. சனி இருந்தால் கடின உழைப்பு, ஒழுக்கம், கடமை, பொறுப்புணர்வு இதில் இருப்பாங்க. சட்டம், அரசியல், மேலாண்மை தொடர்பு இதெல்லாம்.
தங்கள் சூரியன் இருந்தால் வலுவான அங்கீகாரம், மரியாதைக்கான விருப்பத்தை இருக்கும். ஈகோ, ஆணவம் தொடர்பான இது இருக்கும். சந்திரன் இருந்தால் சந்திரன் இருந்தால் ரொம்ப தேவையில்லாத டென்ஷன் ஆவாங்க. அதனால் மன அழுத்தங்கள், மன சங்கடங்கள் இருக்கும். இவங்களுக்கு வந்து பரந்த நெற்றி, தலைமுடி அடர்த்தியாக இருக்கும், முன் வழுக்கை விழக்கூடிய அமைப்பு இருக்குது. இவங்களுக்கு வந்து சுயமரியாதை அதிகம். மதியாதார் தலைவாசல் மிதிய மாட்டாங்க. வேலையில் விசுவாசம், டெடிக்கேஷன், இன்வால்மெண்ட்டு, விசுவாசம், அர்ப்பணிப்புத்தன்மை, பெரிய வெற்றி அடையலாம். ஜென்மத்தாரைங்கிறது அஸ்வினி மகம் மூலம். சம்பத்து தாரை நட்சத்திரம் பரணி பூரம் பூராடம். சம்பத்து த அது யோகங்களை கொடுக்கக்கூடியது. சேமதாரை, சேமம்னாலே நன்மை. ரோகிணி அஸ்தம் திருவோணம் சந்திரன் நட்சத்திரம். எல்லாம் சொத்து வாங்குறது, ஆடை ஆபரணம் வாங்குறது, இதெல்லாம் பண்ணிக்கலாம். சாதகத்தாரை திருவாதிரை சுவாதி சதயம், சாதகமாக முடியும் எந்த காரியம்னாலும். மைத்திரத்தாரை நன்மைகள் தரக்கூடியது. பூசானுசம் உத்திரட்டாதி. அதிமைத்திரம் ஆயில்யம் கேட்ட ரேவதி, சூப்பரான நன்மைகள்லாம் செய்யும். விபத்து தாரை சூரிய நட்சத்திரம் கார்த்திகை உத்திர உத்திராடம் சரி கிடையாது, கடுமையான பிரச்சனையை தரும். பிரத்யேக தாரை மிருகசீரிசம் சித்திரை அவிட்டம், கண்டிப்பாக நன்மை தராது, துன்பம் தான் தரும். வதை தாரை வதைக்கும். புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி, பாதிப்பு மன உளைச்சல். மக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வந்து கேது சூரியன் செவ்வாய். குடும்பத்தின் மீது பயங்கர பாசம். ஜீவ சமாதிகளை வழிபடக்கூடிய குடும்பம். தப்பு செஞ்சால் யார் தப்பு செஞ்சாலும் தட்டி கேட்பாங்க. நாட்டின் மேலே தேசத்தின் மேலே அதிகப்பட்டு சமயம் பார்த்து பாயிறவங்கள். சகோதரர்கள் ஆதரவு உண்டு. விஐபி, எம்எல்ஏ, எம்பி எல்லார் பழக்கமும் உண்டு. அடிக்கடி விரதம் இருப்பாங்க. வசதியான வீடு வாகனம் உண்டு. ஆசைப்பட்டது கிடைக்கலன்னு இவங்களே அவங்கள வந்து திட்டிகிட்டே இருப்பாங்க. ஜாதி மத தலைவர். ரெண்டாம் பாதம் கேது சூரியன் சுக்கிரன். கவர்ச்சியாக இருப்பாங்க. துரோகம் செய்கிறவங்களையும் மன்னிச்சிருவாங்க. உதவி கேட்டு வரவங்களுக்கு உடனே ஏதாவது ஹெல்ப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ரொம்ப மேக்கப்போடு இருப்பாங்க. மியூசிக்கு, டான்ஸு எல்லாம் இருக்கும். வண்டி அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. பயணத்தில் ஆர்வம் கொண்டவங்க. ஒரு கூட்டமே அவங்கள சுற்றி இருக்கும். கோயிலுக்கு எல்லாமே பண்ணுவாங்க. லவ் மேரேஜுக்கும் வாய்ப்பு உண்டு. மூணாம் பாதம் வந்து கேது சூரியன் புதன். இவங்க வந்து சத்தியத்துக்கு நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பக்கத்தில் இடியே விழுந்தாலும் கதறதில்லை. எப்பவுமே ஏதாவது பற்றி சிந்திச்சுக்கிட்டே இருக்குது.
ஒய்ஃபு பிள்ளைகளை விட சகோதரரை பற்றியே கவலைப்படுறது. நிறைய புஸ்தகம் படிப்பாங்க. விவாதங்களில் ஜெயிக்கவே முடியாது. யாரையும் நம்பவே மாட்டாங்க. ப நிறைய பேரை டெவலப் பண்ணி விடுவாங்க. கதை கவிதைலாம் எழுதுவாங்க. ஆன்மீக சொற்பொழிவுகள்லாம் நிகழ்த்தி பணம் சம்பாதிக்கலாம். கேது சூரியன் சந்திரன் நாலாம் பாதம், மகம் நாலாம் பாதம், தற்பெருமை அதிகம், மதவாதி, நடக்கதை விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுறது. இந்த ஃப்ளாஷ்பேக்கே சொல்லி சொல்லி அழுதுகிட்டே கிடக்கிறது. நான் அந்த காலத்தில் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன்னு. படிக்கிறது விரும்ப மாட்டாங்க. வீட்டில் இருந்தே தான் அடிக்கடி லீவு போட்டுட்டு வீட்டில் இருந்தே தான் படிப்பாங்க. காலேஜுக்கு போனாலும் இப்போ அட்டண்டன்ஸ் கம்மி தான். மற்றவங்க யாராவது சொன்னாங்கன்னா டென்ஷன் ஆயிடுவாங்க, கேட்கறதில்ல. வாழ்க்கையில் நம்ம முன்னேற முடியலையேன்னு ஆதங்கப்பட்டுட்டே வருத்தப்பட்டே இருப்பார். ஏற்றத்தாழ்வுகளை சந்திப்பார். முதல் பாதம் வந்து பரிகாரம்னா விருத்தாச்சலத்திற்கு விருத்தாம்பிகை உடனுரை விருத்தகிரீஸ்வரர் ஸ்ரீ விபசித்து முனிவரை வணங்குவது. ரெண்டாம் பாதம் வந்து கும்பகோணத்துக்கு அருகில் உள்ள ஆடுதுறையில் இருக்க ஆபத் சகாயேஸ்வரர். இந்த நீடாமங்கலத்தில் ரயில்வே ஸ்டேஷன் இறங்கினாலும் ரொம்ப பக்கம். மக நட்சத்திரக்காரர்கள் மூன்றாம் பாதங்கும் போது கன்னியாகுமரிக்கு நாகர்கோவிலுக்கு உள்ள சுசீந்திரத்தில் இருக்க ஸ்தானு மால் அயன். மூணாம் பாதங்கும் போது தானு மால் அயன், சிவன் பிரம்மா விஷ்ணு இந்திரன் வழிபட்ட தலம். புதுக்கோட்டை நாலாம் பாதம் பொன்னமராவதியில் உள்ள நாலாம் பாதம் வந்து பொன்னமராவதியில் உள்ள பேரையூரில் இருக்க நாகராஜன் வணங்கி பூஜித்த பிரகதாம்பாள் உடனுரை ஸ்ரீ நாகநாத சாமியை வணங்கலாம். முதல் திசை கேது திசை. இதில் வந்து உடல் ஆரோக்கியம் பாதிப்பு தான். தாய்க்கு கொஞ்சம் பிரச்சனைகள், குடும்பத்தில் குழப்பம். ரெண்டாவது தசை சுக்கிர தசை. குட்டி சுக்கிரன் புத்தியை கெடுப்பார் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சுக்கிரன் பலம் பெற்றிருந்தால் யோகமாக இருக்கும், பலம் இல்லைன்னா கொஞ்சம் குடும்பம் கஷ்டமாக இருக்கும். மூணாவது வாரம் சூரிய திசையில் தந்தை வழியில் அனுகூலங்கள் உண்டு. தந்தைக்கு ஆனால் கொஞ்சம் பணம்லாம் இருக்காது. ச சந்திர திசையில் ஏற்ற இறக்கமாக இருக்கும், திருமணம் ஆகும். செவ்வாய் திசையில் வந்து மாரக தசை, உடல்நிலை பாதிப்புகள் உண்டு, வேலை வெட்டி இல்லாமல் இருக்கும். செவ்வாய் பலமாக இருந்தால் வீடு வாசல் கட்டக்கூடிய அமைப்பு இருக்கும். ஒன்றாம் பாதம்னா வீடெல்லாம் கட்டுவாங்க. தலைவிரிச்சம் ஆலமரம். இந்த ஆலமரத்தை ஆலமரம் வழிபாடு செய்கிறது நன்மையை தரும். பிப்ரவரி மாதம் ரெண்டு ராத்திரி ரெண்டு பன்னெண்டு மணிக்கு உச்சி வானத்தில் பார்க்கலாம். மக நட்சத்திரத்தை செய்ய வேண்டிய காரியம் திருமணம், தாலிக்கு பொண்ணு இருக்கிறது, வாகனம் வாங்குறது, வேத விரதங்களை பூர்த்தி செய்வது, வாஸ்துபடி வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, ஆயுதம் பயில்வது, களஞ்சியத்தில் தானியம் வைக்கிறது. திருவாலங்காடு, கும்பகோணம், மயிலாடுதுறை வடாரணீஸ்வரர் கோயில், திருக்கச்சூர் சாமியை கும்பிடலாம். திருக்கச்சூர் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் திருமால் ஆமை வடிவதில் ஈமனை வழிபட்டால் கச்சூர், கச்சர் அப்படிம்பாங்க. திருக்கச்சி நம்பின்னு ஒரு பிரபலமான செயின் இருக்கார். கீழப்பழுவூர் அரியலூர் மாவட்டத்தில் ஈஸ்வரன் ஆலந்துறை நாதரா ஈஸ்வரன் அருந்தவ நாயகி. இவங்களுக்கு மந்திரம் ஓம் அஸ்வத்வாஜாய வித்மகே பாசகஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத். இவங்களுக்கு பொருந்தாத நட்சத்திரம் அஸ்வினி, ஆயில்யம், கேட்ட, மூலம், ரேவதி. திருமணம் பண்ணக்கூடாது. விநாயகர் சூரிய பகவானை கும்பிடலாம். அணிய வேண்டிய நவரத்னம் புஷ்பராகம். கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஜாதகம் கேட்க எனக்கு தொடர்பு கொள்ள வேண்டும்னா nine eight six five one three nine five one two eight double two zero seven five double two double eight. ஜாதகம் கன்சல்டிங் கட்டணங்கள் உண்டு. நன்றி, வணக்கம்.